மாவட்டத்தில் 21 இடங்களில், குறிப்பாக புதுக்கோட்டை தொகுதியில் 4 இடங்களிலும், திருமயம் தொகுதியில் 3 இடங்களிலும், கந்தர்வக்கோட்டை தொகுதியில் 5 இடங்களிலும், விராலிமலை தொகுதியில் 2 இடங்களிலும், அறந்தாங்கியில் 5 இடங்களிலும், ஆலங்குடி தொகுதி ஒரு இடத்திலும் என்று 21 இடத்தில் கட்டப்பட்ட மருத்துவத்துறை சம்பந்தமான கட்டிடங்கள், குறிப்பாக துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான கூடுதல் கட்டிடங்கள், செவிலியர் குடியிருப்புகள், வட்டார பொது சுகாதார கட்டிடங்கள் என்று 7,62,00,000 ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் இன்று காலை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர்களை கொண்டு திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடப்பாண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட 11 புதிய கட்டிடங்கள் 9,88,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட வேண்டிய கட்டிடங்கள், குறிப்பாக கந்தர்வக்கோட்டையில் 4 இடங்களிலும், திருமயத்தில் 3 இடத்திலும், புதுக்கோட்டை தொகுதியில் ஒரு இடத்திலும், அறந்தாங்கி தொகுதியில் 2 இடங்களிலும், ஆலங்குடி தொகுதியில் ஒரு இடத்திலும் என்று 11 இடங்களில் 9,88,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட வேண்டிய கட்டிடங்கள் அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகளில் பே வார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை அறைகள் இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை கல்லூரி மருத்துவமனையில் 67,20,000 செலவில் கட்டண படுக்கை அறைகள் பே வார்ட்ஸ் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்குண்டான வசதிகளுடன் தனித்தனி அறைகள் மத்திய வருவாய் ரகம் பொதுமக்களும் உயர் ரக வருவாய் பிரிவினரும் கூட தமிழக அரசின் மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக இந்த பேவார்ட்ஸ் திட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அதுவும் இன்றைக்கு புதுக்கோட்டையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளோடு மட்டுமல்லாது புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் வைத்த கோரிக்கை ஏற்று 3,62,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு கழிவுநீர் சுத்திகரிப்பு மையம் தொடங்குவதற்கு அரசாணை கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. மிக விரைவில் 1000 KLD கொள்ளளவுடன் கூடிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமையப்படவிருக்கிறது. சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் மற்றும் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இல்லாத நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் புதுக்கோட்டைக்கு 3,62,00,000 ரூபாயை ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு அந்த பணிகளும் மிக விரைவில் நடத்தப்படவிருக்கிறது. அந்த வகையில் புதுக்கோட்டைக்கு ஏற்கனவே இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு நிகழ்ச்சிகளின் வாயிலாக 97 புதிய மருத்துவத்துறை கட்டிடங்கள் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு 21 கட்டடங்கள் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இன்னமும் 34 இடங்களில் புதிய கட்டடங்கள் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் ஒரு 11 இடங்களில் புதிதாக கட்டுவதற்கு அடிக்கல்லும் நாட்டப்பட்டிருக்கிறது. இப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தின் மருத்துவ வசதியை மேம்படுத்துகிற வகையில் புதுக்கோட்டைக்கு கூடுதலான வகையில் மருத்துவத்துறைக்கான கட்டிடங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடர்ந்து ஆண்டுதோறும் தந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு இவ்வளவு பணிகள் இந்த மாவட்டத்தில் நடைபெற்று முடிந்திருக்கிறது.
ஆனால் தொடர்ச்சியாக கட்டடங்கள் வந்து மேம்படுத்தப்பட்டு வருகிறது.
கடந்த 4 ஆண்டுகள்ல காலி பணியிடம்
அதே போல வந்து நீங்க கடந்த 4 ஆண்டுகள்ல 21,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்பட்டதா சொல்றீங்க. ஆனா இன்னும் வந்து அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் பற்றாக்குறைங்கிறது தொடர்ச்சியா இருந்துட்டே தான் இருக்கு.
அதாவது இல்லைங்க, ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை 26க்கு காலியாகிற பணியிடங்களையும் சேர்த்துத்தான் கடந்த 3 மாதங்களுக்கு முன்னால் 2642 பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. இந்த 2642 பணியிடங்கள் நிரப்பப்பட்டது என்பது 2026 உருவாக இருக்கிற இந்த காலி பணியிடங்களை மனதில் வைத்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு 1250லேருந்து 1300 காலி பணியிடங்கள் உருவாகிறது. இப்போ என்னன்னா, இதில் பிஜி முடித்தவங்க, முதுநிலை கல்வியை முடித்தவங்க டிஎம்எஸ்க்கும் டிஎம்யூக்கும் மாற்றி அனுப்பப்படுறாங்க. அது மாதிரி அனுப்பிட்டதுக்கு அப்புறம் இதில் காலியாக வரும். அந்த மாதிரி காலியாக இருக்கிறது எவ்வளோ காலியாக இருக்கோ அதுக்கப்புறம் எம்ஆர்பியில் தேர்வு நடத்துவோம். இப்போ பிஹெச்சியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை சர்ப்ளஸாக தான் இருக்கிறாங்க டாக்டர்கள். இந்த டிஎம்எஸ் அவர் கண்ட்ரோலில் இருக்கிற district head quarters medical college ஹாஸ்பிட்டலில் சிறப்பு மருத்துவர்கள் காலி பணியிடங்கள், இதில் படித்து முடித்தவங்களும் அதுக்கு மாத்திர பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக காலி பணியிடங்கள் இல்லாத நிலை என்பது கடந்த 6 மாதங்களாக நிலை வருகிறது. இந்த 2642 3 ஆர்டர் கொடுத்தும் கூட 3 மாதம் ஆகி வேலைக்கு வரல அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய ஆணைகள் ரத்து செய்யப்படும். அந்த வகையில் இது வரைக்கும் ஒரு 27 பேருக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு 248 அது வந்து வர்ற ஜூலையோடு அவங்களுக்கு அந்த 3 மாதம் முடியுது. என்னைக்கு இந்த ஆர்டர் வாங்குறாங்களோ அதிலிருந்து 3 மாதம் வரைக்கும் அவங்க வந்து வேலை சேரலைன்னா அவங்களுக்கு பதிலாக அதே வகுப்பிலிருந்து வேலைக்கு அந்த அதுக்கு அடுத்த மதிப்பெண்ணிலிருந்து ஆட்களை தேர்வு செய்வாங்க. எம்ஆர்பி அந்த நடவடிக்கை பண்ணும். இப்போ 28 பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீக் ஜூலையில் ஒரு 240க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வரும். அதை வந்து ஏற்கனவே இன்டர்வியூவில் கலந்துக்கின்னு இருக்கிற இதே கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, இதே அளவுக்கான மதிப்பெண் பெற்றவர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்கள வரிசைப்படுத்தி இதில் எடுப்போம்.
சார், எம்ஆர்பி செவிலியர்கள் வந்து சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டாங்க.
இப்போ 29,004 ஆண்டுகளில் மட்டும் நிரப்பப்பட்ட பணியிடங்களின் எண்ணிக்கை 29,771. எம்ஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, மெடிக்கல் இது அதாவது என்ஹெச்எம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி இந்த மாதிரி அமைப்புகளின் சார்பில் 29,771 பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது.
சார்,
சார், கொரோனா
இல்லை
எம்ஆர்பி
பரவல்
கலந்தாய்வு மூலம் பணி மாறுதல் பெற்ற மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களை பொறுத்தவரை 43,155 பேருக்கு வெளிப்படைத்தன்மையோடு கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியிடங்கள் தரப்படும்.
கொரோனா பரவல் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
எம்ஆர்பி செவிலியர்கள் வந்து வழக்கு.
அதிகரிக்கிற சூழ்நிலையில மாஸ்க் கட்டாயம் இல்ல, ஆனா அவசியம்னு அறிவிச்சிருக்கீங்க நீங்க.
இல்லை, நம்ம பெரிய பதட்டத்தை இந்த சூழ்நிலையில் உருவாக்கக்கூடாது. உலகம் முழுக்கவே இந்த கொரோனா இருக்குது. கொரோனாவை பொறுத்த வரைக்கும் 2019 இறுதியிலிருந்து alpha, beta, delta, delta plus, gamma, kappa, Omicron இந்த மாதிரி பல்வேறு வகைகளில் தொடர் உருமாற்றங்களை பெற்று வருகிறது. இப்போ வந்திருக்கிற இந்த கொரோனா பாதிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 19 மாதிரிகள் பூனேயில் இருக்கிற வைராலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி பரிசோதனை பண்ணதில் இது ஒமிக்ரானில் ஒரு வகை. இந்த வைரஸுங்கிறது வீரியமற்ற ஒரு வைரஸ். இந்த வைரஸ் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு ஒரு 3லிருந்து 5 நாட்களுக்குள் தொண்டை வலி, சளி, காய்ச்சல் இந்த மாதிரி இருமல் அது மாதிரி இருக்கும். பொதுமக்களுக்கு ஒட்டுமொத்தமாகவே ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறையின் வழிகாட்டுதலோடு பொதுமக்களுக்கு விடுத்த வேண்டுகோள், இந்த மாதிரி காய்ச்சல் அடங்காத காய்ச்சல், தீராத காய்ச்சல் இருந்துச்சுன்னா, நீண்ட நாட்கள் தொண்டை வலி அந்த சளி எல்லாம் போகாமல் இருந்துச்சுன்னா அரசு மருத்துவமனைகளுக்கு உடனடியாக வர வேண்டும் என்பது. அது மாதிரி பொதுமக்களுக்கு பொதுவான ஒரு அறிவுறுத்தல் என்பது எதுவும் விதியோ சட்டமோ எதுவுமே கம்பல்ஷன் இல்லை. அதே நேரத்தில் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், கோமார்பிடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இணை நோய் பாதிப்பு இருக்கிறவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயது முதிர்ந்தவர்கள் பொது இடங்களுக்கு போகிறப்ப முகக்கவசம் அணிந்து கொள்வது நல்லது என்கின்ற வகையில் ஒரு நல்ல செய்தியை சொல்லப்பட்டிருக்கிறது. இது கட்டாயமில்லை, நல்லது.
ஆனா கொரோனா வீரியம் இல்லாத, ஆனா ஒன்று ரெண்டு உயிரிழப்புகளும் ஏற்பட்டு தானே இருக்கு
சார், எம்ஆர்பி செவிலியர்களுக்கு வந்து
எந்த உயிரிழப்பும் இதுவரை கொரோனாவால் இல்லைங்க.
தமிழகத்துல.
இந்திய அளவில் கொரோனாவால் எந்த உயிரிழப்பும் இல்லை. இப்போ கேரளாவில் நம்ம விட ஒரு நாளைக்கு 10 மடங்கு கூடுதலாக அங்கேயும் கூட கொரோனா பரவின்னு இருக்கு. எந்த இடத்துலையும் உயிரிழப்பு இல்லை. இல்லைங்க, இருங்க, இதை சொல்லி முடிச்சிடறேன் கேளுங்க. உயிரிழப்புங்கிறது எங்கேயுமே இல்லை, கொரோனா உயிரிழப்புகள் இல்லை. ஏற்கனவே நடந்த அந்த ஓரிரண்டு உயிரிழப்புகளை பொறுத்தவரை இணை நோய் பாதிப்புகளோடு, சிறுநீரக பாதிப்பு, இருதய பாதிப்பு, அந்த மாதிரி இணை நோய் பாதிப்புகளோடு எந்த மருத்துவமனையில் இப்போ தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தாலும் அந்த வாழ்வின் இறுதி கட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நோய் பாதிப்புகளோட மருத்துவமனையில் அனுமதிக்கிறப்ப கொரோனா உள்ளிட்ட ஒரு 12-13 வகையான பரிசோதனைகளை மேற்கொள்கிறார். அது மாதிரி மேற்கொள்ளும் போது அதில் 1-2 பேருக்கு கொரோனா வைரஸ் பாதிப்பும் இருக்குது. ஆனால் அந்த உயிரிழப்பு என்பது கொரோனா உயிரிழப்பாக கருத முடியாது. அது அந்த மாதிரி எதுவும் இல்லை.
அண்டை மாநிலமே ஒரு மானிட்டரிங் பண்றோம்
ஆமாம்மா, எல்லாமே மானிட்டரிங் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரியான எந்த வழிகாட்டுதலும் இதுவரை ஒன்றிய அரசு தெரிவிக்கவில்லை.
சார், எம்ஆர்பி செவிலியர் வழக்கு முடிஞ்சிருச்சு, 2 மாசம் ஆயிருச்சு. சம வேலைக்கு சம எம்ஆர்பி செவிலியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டிருந்தாங்க.
எதுங்க?
நீதிமன்றத்திலேயும் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, 2 மாசம் ஆயிருச்சு. இப்போ அவங்களுக்கு அது ஊதியம் கொடுக்க போறோமா, என்ன பண்ண போறோம்?
இல்லை, இப்போ எம்ஆர்பியில் இருக்கிற செவிலியர்களுக்கு நிரந்தரமற்ற முறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி கொண்டிருந்தவர்களை படிப்படியாக இன்றைக்கி பணி நிரந்தரம் பண்ணி அவங்கள தொகுப்பூதியத்தில் இருந்தவங்களை நிரந்தரமாக்குனது, ஒப்பந்த அடிப்படையில் இருந்தவங்களை தொகுப்பூதியத்துக்கு எடுத்துகிட்டு வந்தது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ அங்கே காலி இருக்கிறதுங்கிறத ஒரு 200-300க்குள்ளே தான் இருக்குது. அந்த பட்டியலையும் பெற்று காலி பணியிடங்கள் வரும்போது அவங்க தொகுப்பூதிய பட்டியலில் வரப்போகுது.
சம வேலைக்கு சம ஊதியம் கேட்கறாங்க
இல்லை, அது மாதிரி எதுவும் இல்லை. அந்த மாதிரி எதுவும் ஊதியம் இல்லாமல் அந்த மாதிரி எந்த செவிலியரும் தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இல்லை.
சார். கட்டண வார்டு திறக்கிறோம்ல, அது ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துடாதா? நம்ம சமூக நீதி பேசுறோம், கட்டண வார்டு திறக்கிறோம்ல, அது ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துடாதா? அப்ப கடந்த ஆட்சியில ராஜீவ்காந்தி மருத்துவமனை மட்டும் இருந்தது, இப்போ நம்ம எல்லா மருத்துவமனையும் திறக்கிறோம்.
அதோட விளைவு தான் இப்போ எல்லா மருத்துவமனையிலையும் கட்டண வார்டு திறந்ததோட விளைவு தான் இப்போ வந்து அனைத்து தரப்பினரும் மருத்துவமனைகளுக்கு வராங்க. இந்த நோக்கமே என்னன்னா அரசு மருத்துவ சேவையை அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்திக்கணுங்கிறது தான். வெறும் தனியார் மருத்துவத்துக்கு தனியார் மருத்துவமனைகளை 100% போய் அதாவது அதை நம்பி போகிறதுங்கிறத அதில் தப்புன்னு சொல்லலை, எல்லா மருத்துவ சேவை தான். ஆனாலும் அரசு மருத்துவ சேவை என்பது மக்களின் வரிப்பணத்தில் நடக்கிற ஒன்று. இதில் வந்து முழுமையாக அதை மக்கள் பயன்படுத்திக்கணுங்கிறது தான். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவமனையும் 2021 மே 7க்கு முன்னாடி வந்த பயனாளிகளின் எண்ணிக்கையும் இப்போ வர்ற பயனாளிகள் எண்ணிக்கையும் 2-3 மடங்கு ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் உயர்ந்திருக்கு. ஆக இந்த மருத்துவ கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டதும் மருத்துவர்களுடைய சேவை உணர்வு கூடுதலாகி இருக்கிறதும் இந்த மாதிரியான புதிய புதிய சிறப்பு திட்டங்கள் அமுல்படுத்தின்னு இருக்கிறதால இன்னைக்கு வர்ற மருத்துவமனைகளுக்கு வர்றவங்களோட எண்ணிக்கை பெருகி வருகிறது.
பாராமெடிக்கல்
சார், இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்க இந்த பே வார்டு இருக்கு பார்த்தீங்களா? பே வார்டு, பே வார்டு தான்.
பேய் வார்டு இல்லைங்க, பே வார்டு.
பே வார்டை பத்தி இது வந்து அரசு மருத்துவமனைகளில் பார்த்தீங்கன்னா தரம் பிரிக்கிறது, ஏழைகள் பணக்காரர்கள் தரம் பிரிக்கிற இதை ஊக்குவிக்காது அது.
இல்லை, அப்படி இல்லைங்க. எல்லாரும் வரணுங்கிறது எல்லாருக்குமே ஒரே மருத்துவம் தான். இப்போ அறைகளில் ஒரு ப்ரைவேசி வேணுன்றவங்க, வசதி படைத்தவர்கள் ப்ரைவேசி வேணும்னு விரும்புவாங்க. அந்த மாதிரி வேணுங்கிறவங்க வசதி பயன்படுத்திக்கிறது தான். எல்லாரும் நீங்கள் வந்து பணம் கட்டிட்டு தான் மருத்துவம் பார்த்துக்கணும்னு யாரும் கட்டாயப்படுத்துறதில்லை.
இல்ல மருத்துவ சேவை
இல்லைங்க, எந்த கம்பல்ஷனும் இல்லை. ஏற்கனவே இந்த மத்திய ரக வருவாய் பிரிவினர், உயர் ரக வருவாய் பிரிவினர் அரசு மருத்துவமனைகளுக்கு வராமல் இருந்த நிலை இருந்தது. இப்போ இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் தான் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் இங்கே வந்து ரெம்டெசிவிர் போட்டுக்கினாங்க. அதனால் அரசு மருத்துவ சேவையின் அவசியம் இப்போ எல்லாருக்குமா புரிய ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கான வசதிகளை கூடுதல் படுத்தி தந்து இந்த மருத்துவ சேவையை உயர்த்துவது என்பது
இல்ல பணம் கொடுத்தா கூட கிடைக்கும், பணம் இல்லைன்னா கம்மியா இருக்கும்.
கூட கிடைக்கிறது குறைவாக கிடைக்கிறது இல்லை. சாதாரண வார்டில் என்ன மாத்திரை தருவாங்களோ அதுதான் இங்கேயும் தருவாங்க. பிரைவேசி மட்டும்தான் முக்கியம்.
சார், அதிகமான பிள்ளைங்க பாராமெடிக்கல் படிக்குது. ஆனா வந்து நிறைய போலியான கல்லூரிகள் உருவாகிருக்கு. நிறைய பிள்ளைங்க ஏமாந்து போயிருது.
என்னங்க,
பாராமெடிக்கல் அதிக பிள்ளைங்க படிக்கிறாங்க, விரும்பி படிக்கிறாங்க.
இல்லை, போலியான கல்லூரிகளை தேர்ந்தெடுக்க வேண்டியது மாணவர்கள் தாங்க. எது போலி எது நிஜம்னு கண்டுபிடிக்கிறது மாணவர்களும் பெற்றோர்களும் கண்டுபிடிச்சி தான் பண்ணணும்.
இல்லை நம்ம முன்கூட்டியே கவுன்சிலிங் வச்சோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குமா உங்களுக்கு?
இல்லை, போலியான கல்லூரிகள் எதுவாக இருந்து யாராவது மருத்துவத்துறையில் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் நம்ம உடனடியாக டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இருக்குது, சம்மந்தப்பட்ட விசி ரிஜிஸ்ட்ரார்லாம் நடவடிக்கை எடுப்பாங்க. அது மாதிரி எங்கேயாவது தமிழ்நாட்டில் இருக்குன்னு யாராவது சொன்னால் நடவடிக்கை எடுக்கிறோம்.
இல்லை முன்கூட்டியே கவுன்சில் நடத்துறது சார் இருக்கா? முன்கூட்டியே கவுன்சில் நடத்த முடியுமா? நடத்தலாமா? நம்ம பாராமெடிக்கல் கவுன்சில் மருத்துவ கவுன்சில் நடத்துறோம்ல.
எது இல்லை, முன்கூட்டியாக நடத்த முடியாதுங்க. ஒரு படிப்படியாக நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் என்ன ஆர்டர் கொடுக்குதோ அதை படி தான் பண்ண முடியும்.
தேசிய மருத்துவ குழுமம் வந்து
போதை மாத்திரை, போதை ஊசியோட கலாச்சாரம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. தனியார் மருத்துவமனை, தனியார் மருந்தகத்துல
இல்லை, எல்லாமே நீங்கள் இல்லைங்க, எல்லாமே ஏசியமாக நாளுக்கு நாள் அதிகரிச்சுன்னு இருக்குன்னா டெய்லி ஏதோ ஒரு பதட்டத்தை உருவாக்குற சூழ்நிலையே கேள்வி கேட்க இல்லைங்க.
இல்ல மருந்தகத்துல வந்து தனியார் மருந்தகத்துல வந்து
இல்லை, அதான் அது கேளுங்க. நான் என்ன சொல்கிறேன், அது மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது எந்த மருந்தகத்திலேயாவது அனுமதி இல்லாத மருந்துகள் ஏதாவது விற்கிறாங்கன்னு தகவல் தெரிஞ்சால் என் நம்பர் உங்களுக்கு தெரியும், எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள், நடவடிக்கை எடுக்கிறோம். அதிகரிச்சுன்னு பதட்டமாக இருக்குன்னு ஏன் ஒரு பதட்டத்தை விதைச்சுனே இருக்கிறீங்க?
சார் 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 பணி
என்னங்க?
ஸ்கேன் சென்டர் கருவில் இருப்பது ஆனா பெண்ணா அப்படிங்கிற பிரச்சனைகள்ல பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நீங்களும் வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் அது குறைய மாட்டேங்குது சார். நீங்க வந்து மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் போட்டு பண்றோமா இல்ல குறைய மாட்டேங்குது? அது எல்லா இடத்துலையும் பாதிக்கும்.
எல்லா இடத்துலையும் மானிட்டரிங் ஜேடி இருக்கிறாங்க, டிடி இருக்கிறாங்க, எல்லா அலுவலரும் மாவட்ட அலுவலரான அலுவலர்கள் இருக்காங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு எங்கேயாவது இந்த மாதிரி ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறதுல ஒரு இடத்துல முரண்பாடு இருக்குது, அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், தகவல் சொல்லுங்கள், நடவடிக்கை எடுக்கிறோம்.
சார் தேசிய மருத்துவ கவுன்சில் வந்து சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க முன்னாடி.
எதுக்குங்க?
சில மருத்துவ தமிழ்நாட்டில் மருத்துவர் பற்றாக்குறை, சில மருத்துவ
அது இங்கே மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கிற மொத்த கல்லூரிக்கும் கொடுப்பாங்க. ஒரு சிசிடிவி கேமரா திரும்பி இருந்தால் கொடுப்பாங்க, சரி பண்ணிட்டு லெட்டர் கொடுத்தோம்னா அது சரியாயிரும், எல்லாமே சரியாயிடுச்சு.
எதிர்கட்சி வந்து ஒரு குற்றத்தை சொல்றேன்.
முடிஞ்சிருச்சு. அது
புதுசா வந்து மருத்துவத்துறை மருத்துவமனை வந்து புதுசாவே கொண்டு வரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. கடந்த 4 ஆண்டுகள்ல புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை
இப்போ இன்னைக்கு இருக்கிற 36 மருத்துவக் கல்லூரிகளில் 1, 2 தவிர எந்த எதிர்கட்சியும் இங்கே எடுத்துகிட்டு வரல. எல்லாமே கலைஞர் தான் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிங்கிற கான்செப்டை எடுத்துகிட்டு வந்து 2011 அசம்பிளிலேயே சொன்னார். அந்த கான்செப்டை தான் இப்போ மத்திய அரசுமே ஒத்துக்குன்னு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம 6 மருத்துவக் கல்லூரிக்கு தொடர்ச்சியாக 4 வருஷமாக கேட்டுனுக்குறோம். கேட்குற இப்போ சொல்கிற எதிர்கட்சிகள் ஒன்றா போய் டெல்லியில் உட்காந்து JP நட்டாவை சந்தித்து தமிழக அரசு தொடர்ச்சியாக 6 கல்லூரி கேட்டுருக்குறாங்க, அதை கொடுங்கன்னு பரிந்துரை பண்ண சொல்லுங்க.
இன்னும் ஒண்ணே சார், ப்ரமோஷன் கவுன்சில் நடத்துறது இல்லைன்னு சொல்றாங்க.
மருத்துவமனை
நீயே வைராக்கியம்.